செட்டியார் வந்து பட்டத்தரசி அம்மா கோயில் கும்பிட்றவங்களாம், பட்டத்தரசி அம்மன்.
எனக்கு மாமா வேணும்.
அம்மாவுக்கு வந்து மாமா வேணுமா அவங்க மாமா.
ஆமா.
ரிச்சர்ட் பிரதர் தூங்கலையான்னு கேட்குறாங்க. தூங்க போகிறேன் பிரதர், தூங்க போகிறேன். மஞ்சு சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்கிறாங்க. மாரியப்பன் பிரதர் ஓகே சொல்கிறாங்க. மித்ரன் சொல்லுங்கள், பாதியை சொல்லிட்டு பாதியை சொல்ல மாட்டீங்களா? நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ சொல்லுங்கள்.
அதுக்கு அது
ரூகன் பேத்தி எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. மித்ரன் மஞ்சு மிஸ் you அப்படின்னு சொல்கிறாங்க. ரிச்சர்ட் பிரதர் ஃபோட்டோ சூப்பர் சொல்கிறாங்க. Thank you thank you. Mariappan brother nine four nine five double zero nine four.
குடுக்குது குடிச்சிட்டு
Mariappan brother okay சொல்கிறாங்க. அம்மா லைவ்ல ஃபோன் நம்பர் சொல்லாதீங்க தயவு செய்து அப்படிங்கிறாங்க. ஓகே சிறுவண்டு, ஓகே ஓகே. மித்ரன் மாரியப்பன் ரிச்சர்ட் பிரதர் ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஆமாம் பிரதர், கட் பண்ண போகிறேன் பிரதர். ரூகன் பிரதர் அவர்
வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் தூங்கலையான்னு கேட்குறாங்க. தூங்க போகிறேன் பிரதர், தூங்க போகிறேன்.
ஆ சேல்ஸ் ஆச்சாமே.
அவங்க ரத்த அவங்க இரங்கலுக்கு அம்மா வந்தாங்களா? வரலங்க பிரதர், வரல. இங்கே திருவிழா நடந்துகிட்ருக்கு, அதனால வரல. அவங்களுக்கு ஆல்ரெடி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சாமே. ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப நாள் முடியாமல் தான் இருந்தாங்களாமா. ஏன் வரலன்னு கேட்குறாங்க அவங்க டெத்துக்கு.
யாரா?
அம்மா வந்தாங்களான்னு கேட்குறாங்க.
யாருக்கு? மாதிரி வரல.
வரலங்க பிரதர், வரல வரலை.
திருவிழாவுக்கு போனா திருவிழா நடந்தா வரலன்னு சொல்லு.
திருவிழா நடந்துட்டு இருந்துச்சா இங்கே ஊருக்குள்ளே, காப்பு கட்டியிருந்தாங்களா, அதனால போகலை பிரதர். சிறுவண்டு மித்திர நண்பா.
முருகன் யாருன்னு கேளு. யார் முருகன் கேளு.
முருகனா?
ம்.
எந்த முருகன்?
இப்போ கேட்டார்ல பொண்ணையார் பற்றி அவர் யாரு?
ரூகன் அவர் பேர்.
ஆ?
ரூகன்
அவர் வடுவட்டி தானாம்மா?
ரூகன் பிரதர் கோபால்பட்டி.
கோவல் வீட்டில் யாரு?
மாரியப்பன் மாரியப்பன் பிரதர் ஓகே சொல்கிறாங்க. ரூகன் பிரதர் உங்கள் அப்பா பேர் சொல்லுங்கள். அவங்க அன்னைக்கே சொன்னாங்களா கனாப்பட்டின்னு. ஓகே சொல்கிறாங்க மாரியப்பன் பிரதர். சிறுவண்டு கண்டிப்பாக கேட்பேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொன்னையார் செட்டியார் தானே?
ராதாகிருஷ்ணன் அப்பா மாரியப்பன் ஓகே கால் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சிறுவண்டு மித்திர நண்பா லைவ்ல ஃபோன் நம்பர் போடாத தயவு செய்து, எனக்கு பிடிக்காது.
செத்தது பொன்னையார் செட்டியார்னு சொல்கிறாங்களா மாமி?
நீ என் நண்பன் தான் இருந்தா என் நண்பன்
என்ன சொல்றது?
செத்து போனார் ஒருத்தர் பொன்னையார் செட்டியாருங்கிற வடுவட்டி.
சொல்லும் வார்த்தையுமே மதி அப்படின்னு சொல்கிறாங்க. Okay okay okay.
அது எப்போ செத்தாப்புல கேட்கலாம், அதை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Mithran யாருமே ஃபோன் நம்பர் போடாதீங்கப்பா. ஓகே சொல்கிறாங்க ரூகன் பிரதர்.
நாகராஜ் செட்டியாருக்கு சொந்தமாக ஒருத்தவங்க பொண்ணு.
மாரியப்பன் தொண்ணூற்றி நாலு கிடையாது.
ராபி என்ன மேடம் கேட்க வரல.
Okay okay okay.
அவங்க என்ன மேடம் கேட்க வரல.
Richard brother ஒரு நாய்க்குட்டி ரோட்டில் இருந்துச்சு, விட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க.
உங்க நல்லா இல்லை நீ பேசாம தூங்கு.
ஆ
அப்படிங்களா? அழகான நாய்க்குட்டியா பிரதர்? Okay okay. இந்த பாருங்க ராஜகோபால் பிரதர் இருக்காங்க, நீங்கள் நேரடியாகவே பேசிடலாம் அவங்ககிட்ட.
இல்லை, எப்போ உள்ள வைப்பாரு?
ஏன்
வணக்கம் சொல்கிறாங்க.
அடிச்சு
மித்ரன் வணக்கம் வணக்கம்.
சொல்கிறேன்
ராஜகோபால் பிரதர் வணக்கம். லைவை கட் பண்ண போகிறேன் நானும், ரொம்ப டைம் ஆயிடுச்சு பிரதர்.
அந்த அண்ணன் தான் கேட்டிருக்காப்புல எப்படி முனியா செட்டியார்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு.
மித்ரன் சிறுவண்டு என்னாச்சு சொல்லுங்க நண்பா அப்படிங்கிறாங்க. ரூஹன் பிரதர் அம்மா அக்கா மகளே பாய் சொல்கிறாங்க.
அதுக்கு நான் கேட்டேன், முனியா செட்டியார்னு கேட்குறது ராகவ செட்டியார் சொந்தக்காரங்களாங்கன்னு கேட்குறேன்.
Okay brother, okay okay, தூங்குங்க எல்லாரும் ஓகேங்களா?
கனகா சொந்தம் தான்
மித்ரன் தூங்குங்க, ரூஹன் பிரதர் தூங்குங்க, ராஜகோபால் பிரதர் பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க.
கனகராஜ் எனக்கு அண்ணன். ம்
ரிச்சர்ட் பிரதர் தூங்க போகிறேன், bye, good night.
மாமா
அண்ணன்
ம்.
Mariappan brother bye, good night.
அடிச்சு அண்ணன்.
மாமா தானே ராகவராஜு தான் மாமா
எல்லாருக்குமே ஒரு குட் நைட். ராதாகிருஷ்ணன் அப்பா இருக்கீங்களா? Good night. Siruvandu good night.
அது மாமாங்கிற அவர் அண்ணன்.
எல்லாருமே ஒரு பாய் சொல்லிடுங்க ப்ளீஸ்.
மாமாவுக்கு மருமகன்
உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்றாங்க. ஓகே பிரதர், ஓகே அனுப்பி விடுங்க.
மூத்த வீட்டு மருமகன், மூத்த வீட்டு எங்கள் அப்பாவுக்கு அண்ணன்.
ராஜகோபால் பிரதர், நம்ம மாரியப்பன் பிரதர் வந்து உங்களுக்கு உங்களை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, மீட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க உங்களை.
முஸ்லீம் அப்பா பொண்டாட்டி பொண்ணுங்க
அவங்க வந்து திருநெல்வேலி தான் அவங்க. ஓகே சிஸ்டர் காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அவங்க நம்பர் அவங்ககிட்ட இருக்குது. ராஜகோபால் பிரதர் நம்பரே அவங்ககிட்ட இருக்குது, வாங்கிக்கோங்க ஓகேவா?
கடைசியில் இது சின்னம்மா
ராஜகோபால் பிரதர் நம்பர் மித்ரன்கிட்ட இருக்குது, வாங்கி நேரடியாக பேசுங்க
அடிக்காத ஓட்டு போட வேணுமா உனக்கு?
ஓட்டு போடுங்க.
ஓகேங்களா?
சித்தப்பா சொன்னாங்க, எனக்கு தெரியாது மாமான்ட்டு.
ஓகே ஓகே, எல்லாருக்குமே பாய்.
நான் வந்து சித்தப்பா வந்து
அப்படியா, நரிக்குட்டியா? ஓகே ஓகே, எங்கள் வீட்டில் நரி மாதிரியே ஒரு நாய்க்குட்டி இருக்குது.
மானு வேணுமா உனக்கு?
ம் ம்
ம்.
சரி மித்ரன் ஓகேப்பா, பாய்ப்பா, தூங்குங்கப்பா எல்லாரும் ப்ளீஸ்.
தேடி கொண்டேன்.
தூங்குவோம் ஓகேவா?
ஆ.
நாளைக்கு பேசுவோம்.
மானு பகலில் ஒரு பத்து
Okay okay Rajagopal brother bye. Rajagopal brother, நம்ம மாரியப்பன் பிரதர் வந்து உங்களை பார்க்குறேன்னு.
சாப்பிடலாம்.